ஹாய், வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பார்க்க போறது முத்ரா. இந்த முத்ரா பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான முத்ரா. இது உங்களுக்கு பஞ்சபூதங்கள் உங்களுக்கு தெரியும், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாஷ். அந்த பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புலயும் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். சோ அந்த பஞ்சபூதங்கள் அதை சரிப்படுத்துறது, அது ரிலேட்டடான இஷ்யூஸ், நீர் சக்தி குறைவா இருந்தா அதை சரிப்படுத்துறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சரிப்படுத்தி தச வாயுக்களையும் மெயின்டைன் பண்றது இந்த முத்ரா. வாதம், கபம், பித்தம்ன்ற அந்த மூணு தோஷங்களையும் சரிப்படுத்தும் முக்கியமான முத்ரா இது. சோ இந்த முத்ராவை பார்க்கலாம். சோ ஐந்து விரல்களா இருக்கு, ரெண்டு கையிலயும் ஐந்து ஐந்து விரல்கள். அதை அப்படியே இணைக்கிறீங்க. தம்முடைய டிப்ல வச்சிருக்கீங்க. ரொம்ப ப்ரெஷர் வேணாம், ஜஸ்ட் டச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இதை வச்சுட்டு இப்படி நல்லா இருக்கலாம். இதை சங்கல்ப முத்ராவும் பயன்படுத்தலாம். இந்த சங்கல்ப முத்ரான்னு சொல்லும் போது உங்களுக்கு இப்ப ஏதாவது ஒரு உறுதிமொழி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒண்ண வந்து குயிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்ப இந்த முத்ரால இருந்துட்டு நான் இதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு மூணு தடவை, இப்ப உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, நான் சுகர் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா, ஸ்வீட்ஸ் நான் அவாய்ட் பண்ணணும்னு சொன்னா நான் ஸ்வீட்ஸ் இனிமேட்டு எடுத்துக்க மாட்டேன் எடுத்துக்க மாட்டேன். டெய்லி இது மாதிரி சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா ஏழு நாள்ல உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். பலன் கிடைச்சா என்னோட ஷேர் பண்ணுங்க. Thank you. வாழ்க வளமுடன்.